ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். குருவால குருவே துணை. குரு பயிற்சி சிறப்பு பலன் thulam ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். வருகின்ற குரு பயிற்சி நிகழும் மங்களகரமான குருதி ஆண்டில் புதன்கிழமை சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி நண்பகல் ஒரு மணி அளவில், அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதனால் thulam ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டம குருவாக இந்த குரு பகவான் வருகிறார். நன்மையும் தீமையும் கலந்தே குரு பகவான் வந்து நிச்சயம் கொடுப்பாருங்க. குரு என்பவர் உங்களுடைய வாழ்வில் வந்து இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடியவர். குரு ஜாதகத்தில் நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் நிச்சயம் உங்களை வந்து செல்வந்தராக மாற்றுவாருங்க. தனக்காரகன் புத்திரகாரகன் குருவின் பேர். இவருடைய நிறம் மஞ்சள், வாகனம் யானை, தானியம் வந்து கொண்ட கடலைங்க. கோவிலை குறிக்க கிரக கிரகமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் தான். மேலும் தான் நின்ற இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஆகச்சிறந்த பார்வையாக கூடும். அதே போல் குரு பகவான் உங்கள் பிறந்த ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் சரிங்க, ஒன்று ரெண்டு நாலு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த ஸ்தானங்களில் இருந்தால் நிச்சயம் ராஜயோக பலனை வந்து அளிப்பாருங்க. thulam ராசினருக்கு வந்து குரு பகவான் வந்து பகை கிரகம்தான். அவர் எட்டில் மறைவதும் வந்து பார்த்திங்கன்னா கெட்டவன் கெட்டில் கிட்டிரும் ராஜயோகம் என்பதை வந்து குறிக்கக்கூடியது. அவர் எட்டில் நின்று பன்னெண்டாம் இடம், இரண்டாம் இடம், நாலாம் இடங்களை பார்ப்பதன் மூலமாக பொருள் காரகத்துவம் வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக செயல்படுங்க. முதலில் இந்த எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயுள், வலி, வேதனை, துரோகம், எதிர்பாராத நிகழ்ச்சிகள், விபத்து, திருட்டு, துர்மரணங்கள், பெரும் கடன், எதிரி எதிரிகளினுடைய தொல்லை, துரோகம், தெய்வ குற்றம், அவமானம், தீய பெயர், இன்சூரன்ஸ், மரண போராட்டம், போர்க்கள வாழ்க்கை, வெளிநாட்டில் வந்து திடீர் அதிர்ஷ்டம் அடிப்பது, மர்ம முறையில் பணம் வருவது, மாந்திரீகம், மேஜிக் போன்றவை எல்லாமே இந்த எட்டாம் இடம் தாங்க. இதன் வழியே தான் குரு பகவான் வந்து உங்களுக்கு நிச்சயம் வழியை வந்து காட்டுவாருங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அலைச்சல் கூடுதலான டென்ஷன் வரக்கூடுங்க. எட்டாம் இடத்துல இந்த குரு பகவான் இருந்தாலே உங்களுடைய ஃபினான்ஸ் பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் இருக்கக்கூடும். விழிப்புணர்வுடன் நீங்கள் வந்து இருக்கணுங்க. புதியதாக அறிமுகமாகும் நண்பர்களால் நிச்சயம் உங்களுடைய தொழில் விரிவடையக்கூடும். பெரிய முதலீடு செய்யாமல் சிறிய அளவில் செய்யும் தொழில் வந்து பார்த்திங்கன்னா நன்மையை வந்து நிச்சயம் கொடுக்க கொடுங்க. உணவு தொழில் முதல் உள்ளூர் வியாபாரிகள் வரைக்கும் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வருமானம் வரும். கடன் பிரச்சனைகள் நிச்சயமாக குறையக்கூடுங்க. எட்டில் குரு பகவான் இருந்தாலே அதிகப்படியான இந்த வெளிநாடு, வெளியூர், வெளி மாநில வாழ்க்கையை வந்து அதிர்ஷ்டத்தின் மூலியமாக தருவாருங்க. ஏன்னா அவர் தன்னுடைய எட்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய அந்த பன்னெண்டாம் இடத்தை வந்து தனது ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் வெளிநாட்டிற்கு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருக்க அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக வேலை கிடைக்கும். யூகே, யூஎஸ், கனடா, மலேசியா போன்ற சர்வதேச நாடுகளில் நிரந்தரமான குடியுரிமையும் உங்களுக்கு வந்து நிச்சயம் குரு பகவான் அளிப்பாருங்க. அங்கே தொழில் செய்பவர்களுக்கு மன அழுத்தம் குறையும். குறுக்கு வழியில் பணம் வருங்க. இந்த குறுக்கு வழி என்பது எட்டாம் இடம் தான். ஆறு எட்டு பன்னெண்டில் இந்த குரு பகவான்லாம் நின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு, ரேஸு, குதிரை பந்தயம், லாட்ரி போன்றவற்றில் வந்து வளர்ச்சியும் பெறுவீங்க. புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல திட்டங்களை உருவாக்கி கொண்டு செயல்படுவீங்க. இன்டர்வியூக்கு செல்லும் முன் உங்களை நன்றாக தயார்படுத்தி கொண்டால் உங்களுடைய அனுபவமே உங்களை வந்து உயர்த்துங்க. வீண் பழி, சண்டை, வேலை செய்யும் இடத்துல உயர் அதிகாரிகளிடம் மற்றும் வந்து வேலை செய்பவர்கள் வந்து நிச்சயம் வந்து உங்களை அவமானப்படுத்துவாங்க. சற்று கவனத்துடன் இருந்தாலே, தனித்திருந்தாலே வெற்றிகள் வந்து பெறலாங்க. அடிப்படை வேலையாட்கள் முதல் அரசு வேலையாட்கள் வரைக்கும் குரு பயிற்சி வந்து குறைகளை போக்கும். உங்களுடைய செயல் மட்டுமே உங்களை வந்து வெற்றி பெறச் செய்யுங்க. மேலும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் நின்று உங்கள் ராசிக்கு இந்த இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பஸ்தானம் வந்து வலுப்பெறுகிறதுங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண பேச்சுவார்த்தைகள் பேசி முடிக்கப்படும். நல்ல வரன்களை வந்து குரு பார்க்க யோகத்தை அளிப்பாருங்க. சுபகிரகம் குரு பகவான் அவருடைய அந்த வீட்டில் நின்று ஒரு இடத்த பார்த்தாலே மங்கள காரியங்கள்லாம் நிச்சயமாகவே செஞ்சு கொடுப்பாருங்க. திருமண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் நன்மை உண்டாகக்கூடும். திருச்செந்தூர் சென்று இந்த திருமணம் விரைவில் முடிவதற்கு முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்தாலே போதுமானதுங்க. கணவன் மனைவி இடையே வந்து பார்த்திங்கன்னா காரசாரமான விவாதங்கள் வந்து வரக்கூடும். நிறைய விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை வந்து தள்ளி போடுங்கள். உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் மருத்துவ செலவை எட்டில் நின்ற குரு வந்து நிச்சயம் கொடுப்பாருங்க. இன்சூரன்ஸ், மருத்துவ காப்பீடு மூலியமாக நன்மைகளும் வரக்கூடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிற்று வலி, கேஸ்ட்ரிக் பிரச்சனை, கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடும். உடற்பயிற்சியும் நல்ல உணவு கட்டுப்பாடும் நிச்சயம் உங்களுக்கு தேவைப்படும் காலகட்டங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் எட்டில் மறைந்தால் அடிப்படை கல் கல்வி ஸ்தானமாக இரண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்ப்பாருங்க. உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு புதிய தேடுதலில் வந்து வெற்றியும் பெறுவீங்க. கவனச்சிதறல் இல்லாமல் உங்களுடைய அந்த கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வில் வந்து வெற்றி பெறுவீங்க. நீட் எக்ஸாம், லா, இன்ஜினியர் அனைத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்று பிடித்த கல்லூரியில் வந்து நீங்கள் வந்து படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் இந்த எட்டில் குரு பகவான் இருந்தாலே தம்பதியர்களுக்கு வந்து சற்று பிள்ளை பாக்கியம் வந்து தள்ளி போடுங்க. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு கொடுப்பாரு. பின்பு வந்து பார்த்தீங்கன்னா தான் புத்திர பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் காதலில் சற்று கலக்கம் ஏற்படக்கூடும். ஆரம்பத்தில் இருந்து வந்த அந்த காதலின் அன்பு சில நாட்களில் வந்து குறைந்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டாகக்கூடுங்க. ஏன்னா குரு பகவான் எட்டில் மறைவது வந்து ஒரு அவமானம் காதலில் வந்து ஏற்படக்கூடும். மனம் திறந்து திறந்து பேசுங்கள். வீண் எண்ணம், சந்தேகம் இல்லாமல் காதலை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குரு பெயர்ச்சியில் பிற்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி ஒன்பதாம் இடத்துல வந்து நிற்பாருங்க. அப்போ வந்து ராசியை தொடர்பு கொள்வார். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் நிச்சயம் வெற்றி பெறக்கூடுங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் திடீர் அதிர்ஷ்டத்தை குரு பகவான் எட்டில் நின்று சுகஸ்தானத்தை பார்ப்பதில், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் இடத்தை வந்து அவர் பார்ப்பாருங்க. புதிய நிலம், பூர்வீக இடம், வசதியான வீடு அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. புதுமனை புகுவிழா நடத்தி அசத்தி காட்டுவீங்க. ஆரம்பமான அந்த அந்த பொருள் சேர்க்கை ஆடம்பரமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அமையக்கூடுங்க. குறிப்பாக வந்து அந்த வாகன மாற்றத்தை நாலாம் இடத்தை குரு பகவான் பார்த்தாலே உங்களுக்கு நிச்சயம் உண்டாகக்கூடும். குரு பகவான் எட்டில் நின்றால் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்னா டாக்குமெண்ட்ஸ், அதாவது பத்திரங்களை வந்து படித்து வாங்கணும். யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த வீடு சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையுடன் கழக பணிகளை வந்து நீங்கள் செய்த போதிலும் ஒரு அவப்பெயர் ஏற்படக்கூடும். எனவே பொறுமையை கடைபிடிங்கள். உங்களின் பணிவே துணைக்கு வந்து நிற்கும். குரு பார்க்கும் இடங்கள் மூலயமாக உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக செய்வாங்க. கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு பல அலைச்சல்கள் வந்து ஏற்படும். பட வாய்ப்புக்காக சில சட்ட ரீதியான பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான அந்த நீங்கள் வந்து தயாராக இருக்கணும். உங்கள் திறமை, தன்னம்பிக்கை முழுமையாக உங்களுடைய போராட்டத்திற்கு வந்து தயார்படுத்துங்க உங்களை. வருமானம் மறைந்த குரு பகவான் வந்து தனது பாவகத்தை பார்ப்பதால், ரெண்டாம் ஸ்தானத்தை பார்ப்பதால் பணம் நிச்சயம் வரும் வரக்கூடுங்க. மொத்தத்தில் இந்த குரு பயிற்சியானது துலாம் ராசி அன்பர்களுக்கு விவேகமாக இருந்து வெற்றி முகம் மலர்ச்சியாகக்கூடும். பொது வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரத்தன்று திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசியுங்கள். ஏன்னா இந்த விரு விசாகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் தான் இருக்குது, நட்சத்திரம் மூன்று பாதம். ஸோ எனவே வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய திருவருளும் இந்த திருச்செந்தூரில் தாங்க அதிகமாக கிடைக்கும். திருச்செந்தூர் அந்த செந்தூர் முருகனை வணங்கிவிட்டு கடலில் குளித்துவிட்டு வியாழக்கிழமைகளில் ஏழை மக்களுக்கு லெமன் சாதம், லட்டு வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுங்கள். யானையிடம் நீங்கள் வந்து அதிகமாக ஆசீர்வாதம் வாங்கி கொண்டால் எட்டில் உள்ள குரு பகவான் நிச்சயம் தோஷத்தை சரி செய்வார். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.